வணக்கம் நேர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது இன்றைய தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்த தேங்காய் கொள்முதல் விலைகள். மேலூரில் மொத்தம் 3000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. மட்டை உரிக்காத தேங்காய் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் 7 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 8 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 13 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 18 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 4 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 12 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 6 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 5 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 10 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி ஒரு கிலோ விலைகளை பற்றி பார்க்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாகர்கோவிலில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 29 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கமுங்க.